ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை நூத்தி இருபது வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவாகவே முடிவது சிறப்புக்கு உரியது. வாக்கியம் ஏழு. பதினாறு வயதிற்குள் நன்கு கசடறக் கற்றுக்கொண்ட வேத வேதாந்த சாஸ்திர கல்வியை உடையவர். வாக்கியம் எட்டு. நல்லார் பரவும் ராமானுஜன் கற்றார் காமுறு சீலன் என்று போற்றப்பட்ட பெருமையை உடையவர். வாக்கியம் ஒன்பது. வேதாந்த சாஸ்திரத்தை போதித்த யாதவ பிரகாசரை குருவாக உடையவர். வாக்கியம் பத்து. அனந்தனாம் ஆதிசேஷனின் அவதாரமாக போற்றப்படும் பெருமையை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். வாக்கியம் பதினொன்று. தன் சிறிய தாயாரின் மகன் கோவிந்தனை சிஷ்யனாக ஏற்று எம்பார் என்னும் ஆச்சாரியனாக்கிய பெருமையை உடையவர். வாக்கியம் பன்னெண்டு. அன்பினால் பகைவென்ற அருஞ்செயல் வீரத்தை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.